காலத்திலேயும் எங்களுடைய நலம் தரும் நானூறு மற்றும் திருக்குறள் போன்றவற்றை எல்லாம் தொகுத்து வழங்குகின்ற ஜலநாதன் ஐயா என்று சிறப்பாக தனது பிறந்த நாளை கொண்டாடுகிறார் என்று தமிழ் தூது கலை இலக்கிய சங்கம பொறுப்பாளர் சகாதேவன் ஐயா தெரிவித்திருக்கிறார். ஆமாம், அவருக்கும் எங்களுடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயா. தமிழருவி கலையம் சார்பிலும் நேயர்கள் சார்பிலும் கவிதைக்கள கவிஞர்கள் சார்பிலும் உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை இந்த வேளையிலே கவிதை பக்கம் என்ற வழியால் உங்களுக்கு கவிதையிலே அந்த வாழ்த்துக்களை சொல்லிவிடுகிறோம்.
ஆம், நிச்சயமாக தமிழ் தமிழருவி வானொலி ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்று வரை ஓயாமல் ஒழியாமல் தன்னுடைய குரல் வளத்தாலும் தமிழின் மீதும் இலக்கியத்தின் மீதும் கொண்ட பற்றுதலாலும் தமிழருவி வானொலியோடு இணைந்து இன்று வரை பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு அன்பு உறவு. நாங்கள் அவரை சென்னையிலே சந்தித்த பொழுது மிகச் சிறப்பாக எம்மையெல்லாம் வரவேற்று கவிதையிலே வாழ்த்தி சிறப்பாக எங்களை எல்லாம் வழிநடத்தி இருந்தார். அந்த வகையிலே இன்றைய தினம் வருடத்திலே ஒரு முறை வருகின்ற இந்த அகவை தினத்திலே அவரை தமிழருவி கலையத்தின் சார்பிலே வாழ்த்துவதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம் ஐயா. ஆம், நீண்ட காலம் நீங்கள் வாழ்ந்து தமிழுக்கும் தமிழினத்துக்கும் சேவையாற்ற வேண்டும். ஆம், எத்தனையோ பேர் உலகத்திலே கோடிக்கணக்கானவர்கள் எல்லாம் தமிழ் அறிஞர்களாக, எழுத்தாளர்களாக, கவிஞர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகெல்லாம் ஓய்ந்து விடுவார்கள். ஆனால் நீங்கள் ஓயாமல் ஒழியாமல் தமிழ் தந்த பலத்தோடு அந்த அறிவியல் தடத்தோடு நீங்கள் பயணிப்பது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது ஐயா. வாழ்த்துக்கள். நீண்ட காலம் நோய் நொடியின்றி வாழ்ந்து நம்மோடு இணைந்திருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். நன்றிகள். உங்களுடைய குடும்பத்தாருக்கும் எமது அன்பை தெரிவித்து விடுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பத்தில் கவிதை பக்கம். அடுத்து இணைந்து